வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. நேற்று பிரண்டை தொக்கு போட்டேன், ஓடி போச்சு. திருப்பியும் பிரண்டை தொக்கு போட்டுட்டேன், காமிக்கிறேன். இதுதான் பிரண்டை தொக்கு. இப்படி ஆயில் மேலே வந்து அணைச்சோன்னா தான் அது கெடாமல் இருக்கும். இந்த பிரண்டை தொக்கு நம்ம எவ்வளோ அரைச்சிருக்கோம் பாருங்கள். இருந்தாலுமே இதில் கொஞ்சம் நார் இருக்கும், அப்பப்போ வரும். என்ன தான் இருந்தாலும் பிரண்டைக்கு உடம்பு ஃபுல்லாக நார் தான். மாங்காய் தொக்கு எப்படி நாங்கள் பண்ணுறோன்றதை காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். எடுத்து காமிக்கிறேன் வேணா. பார்த்தீங்களா, ஜம்முன்னு இருக்கும் தொக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜவ்வரிசி வடை வந்து நிறைய சீரகம் போட்டு இருக்கும். முக்கால் கிலோ தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் எல்லாரும் கேட்டாங்க, அர்ஜென்ட்டாக வேணும், எங்களால் தொக்கு வச்சு சாப்பிட முடியலன்றதுனால பிரண்டை சூப்பு பண்ணியிருக்கேன். இதில் மிளகு சீரகம் எல்லாம் ஃப்ளவரும் இருக்கும். ஜஸ்ட்டு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு கரைச்சிங்கன்னா சூப்பு பதத்துக்கு வரும். நீங்கள் அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இதுலேயும் நார் இருக்காது, நல்லா ஜலிச்சிட்டோம், அதனால் நார் இருக்காது. தைரியமாக சாப்பிடுங்க. ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. நன்றி, வாழ்த்துக்கள்.